அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரியஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல குரு, கலஸ்திரஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன் புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பல வழிகளில் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு குறையலாம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலம் சாதகம் உங்களுக்கு உண்டாகலாம். வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் தேவையான பணவரத்து உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகள் தாமதமான நிலை காணப்படலாம். நீண்ட நாட்களாக நீங்க முடக்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெருகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேச்சை குறைத்து உங்களுடைய செயல்களில் ஈடுபடுவது நன்மை தரும். சக ஊழியர்கள் ஆதரவுடன் எடுத்துக்கொண்ட காரியங்கள் நல்ல முறையில் முடியும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிலை காணப்படலாம். தாய் தந்தையின் உடல்நல கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு தொல்லைகள் குறையக்கூடிய ஒரு காலமாகும். கலைத்துறையில் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கு ஏற்படாமல் தீவிர கவனத்துடன் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சிவபெருமான வழிபட்டு வருவது உங்களுடைய கஷ்டங்களை நீக்கி வீண் விரயத்தை குறைக்கக்கூடியதாகவும் காரிய தடை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்களின் நட்பு உங்களுக்கு அன்பு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிலைத்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படலாம். மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மூலம் சேமிக்க முற்படுவீங்க. தொழிலில் உங்களுக்கு ஏற்படும் லாபம் மூலம் பண வருவாய் அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்த வங்கி கடன்களை சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் ஆகியோரின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு அகம் மகிழக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய அதிக உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவினர்கள் மூலம் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பணிபுரியும் பெண்களுக்கு அதிகாரிகளின் தயவால் நற்தவப்போது உங்களுக்கு வேலையை காட்டினாலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகள் அமையும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுடைய ஆசையால அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையும். கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையுமே பெறுவீங்க. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அனைத்து சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புத்திர பாக்கியம் ஏற்படும். அனைவரின் அன்பையும் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உதவிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. கூட்டாளிகளின் நியாயமற்ற செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. பலருடைய ஆலோசனையை கேட்டாலும் தங்களுடைய இறுதி முடிவின் செயல்பட்டு எப்படியாவது காரிய வெற்றி அடைந்துவிடும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மனதில் உள்ள சஞ்சலங்கள் விலகி மன தெளிவு ஏற்படலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற வரவுகளும் உங்களுக்கு உண்டு. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் புதிய ஒரு வாய்ப்புகளை பெற்று தொழிலை விருத்தி செய்வதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. உத்தியோகர்கள் புதிய பணியிட மாற்றத்தை பெறுவதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மாதாந்திர தேர்வுகளாக இருந்தாலும் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலனை பொறுத்தவரை அடிவயிற்று பகுதி வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம், ஆடைதானம் செய்வது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க பொது பணித்துறையில வேலை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கை கொடுக்கும். அரசியல்ல நண்பர்களால் உங்களுக்கு அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனின் நகர்வுகள் சற்று பாதகமாக உள்ளதால பங்கு சந்தை வியாபாரத்துல பக்குவமான முதலீடுகள் செய்ய வேண்டும். செவ்வாய் 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விவசாய தொழில புதிய ஒரு பரிமாணத்தை கொண்டு வரும். உழவு நடவு வேலைகள்ல உற்சாகமாக நீங்க இறங்கலாம்.
புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய எதிர்ப்பை விட வியாபாரம் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. லாபம் பெருகி உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்காரு. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. முட்டுக்கட்டைகளை முறியடித்து உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்துவீங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளிநாட்டுல இருந்து வர வேண்டிய நல்ல செய்திகள் உங்களுக்கு தாமதமாகலாம். கட்டுமான வேலைகள் உங்களுக்கு சுணக்கமாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் உல்லாசமான பயணத்தை நீங்க மேற்கொள்வீங்க. கேது 9வது இடத்துல இருக்காரு. தனியார் துறை ஊழியர்களும் அரசாங்க ஊழியர்களும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே நீங்கள் எச்சரிக்கையோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பதை விட பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படலாம். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளில் உற்சாகமாக ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. எதிர்பார்க்கும் பதிவு உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் இந்த வாரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனை நடக்கும். அதற்கேற்ற லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வாங்க. பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் உற்சாகத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 16, 18. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.